Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியலில் லாப நோக்கற்ற அமைப்புகளின் கணக்குகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 43. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். இதில் 43 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 43. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு கேள்வி கீழேயும் 4 பிரிவு கொடுத்துருக்கோம். அதை நல்லா படித்து பார்த்துட்டு சரியான விடையை நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். பதில் வந்து ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுதான் சரியான பதில். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ஒரு மதிப்பெண் வினாக்கள் இந்த பாடத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிவிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை ரெஃபர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அதிகமாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நாங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவோம். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து மெட்டீரியல் வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வந்து அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதிலேயே 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். கவனமாக படிங்க.
6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷன் சொல்லலாம், நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். கேள்வி மற்றும் பதில்லாம் வந்து புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாம்லேயே அந்த மாதிரி கேள்விகள் தான் கேட்பாங்க. நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கணுன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நல்லா தரவாக படிச்சுட்டு போங்க. நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.